கடலில் உயிர் வாழும் மிகப்பெரிய பாலூட்டி இனம் நீலத்திமிங்கிலம். இது சுமார் 200 டன், அதாவது 33 யானைகள் எடைக்கு சமம் வரை உடல் எடை கொண்டிருக்கும். இதன் வெளித்தோற்றமே இவ்வளவு பெரிதாக காணப்படும் போது உடலுக்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் இதயம் எவ்வளவு பெரிதாக இருக்கும்? உங்களால் அதை கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? சமீபத்தில் இணையதளத்தில் பகிரப்பட்ட நீலத்திமிங்கலத்தின் புகைப்படம் பலரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இதை தொழிலதிபர் ஹர்ஷ் கோயாங்கோ சமூக ஊடகத்தில் பகிர்ந்தார். அந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரல் ஆகியுள்ளது. அதன்படி நீலத்திமிங்கலத்தின் இதயம் 181 கிலோ எடையும் 1.2 மீட்டர் அகலமும் 1.5 மீட்டர் உயரமும் கொண்டது. இந்த திமிங்கிலம் இப்போது உயிருடன் இல்லை. அதன் இதயம் கனடாவில் உள்ள ராயல் ஒன்டாரியோ அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு கனடாவில் உள்ள ராக்கி துறைமுகத்தில் கடற்கரையில் இந்த நீல திமிங்கலத்தின் உடல் கரை ஒதுங்கியது. உடல் முழுமையாக அழுகாததால் இதயத்தை பாதுகாக்க கடல்சார் நிபுணர்கள் முடிவெடுத்தனர். அதன்படி உடலில் இருந்து இதயத்தை தனியாக பிரித்து எடுப்பதற்காகவே 4 தொழிலாளர்கள் பணி அமர்த்தப்பட்டனர். திமிங்கலத்தின் உடலில் ரத்தம் இல்லாத காரணத்தால் இதயம் சுருங்கி விடுவதை தடுப்பதற்காக ஆராய்ச்சியாளர்கள் குழாய்களை பயன்படுத்தினர். இதயம் பிரித்து எடுக்கப்பட்ட பிறகு பாராமல் ட்ரிக்கரை இதயத்தில் செலுத்தி தசைகளை கடினப்படுத்தினர். அதன் பிறகு இதில் உள்ள நீர் மூலக்கூறுகளை பிரிப்பதற்காக திமிங்கிலத்தின் இதயம் விமானத்தின் மூலம் ஜெர்மனிக்கு அனுப்பப்பட்டது. அதை வல்லுநர்கள் அஜிட்டோனில் ஊற வைத்தனர். ஒரு வருடம் உறைந்து பிளாஸ்டிக் மயமாக்கப்பட்ட பின்னர் 2017ஆம் ஆண்டு மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. ஆய்வு அறிக்கையின்படி ஒரு உயிருள்ள நீல திமிங்கிலத்தின் இதயம் நிமிடத்தில் 2 முதல் 10 முறை மட்டுமே துடிக்கிறது. அதே நேரத்தில் கடலின் மேற்பரப்பில் இருக்கும்போது ஒரு நிமிடத்தில் 25 முதல் 37 முறை துடிக்கிறது.